சமத்துவம் பெறுதல். சமத்துவம் அதாவது வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற கான்செப்டை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க தான் இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க. முன்முடிவு அப்படிங்கிறது என்னதுன்னா, நம்ம யோசிக்காமல் மற்றவர்களை பற்றி எதிர்மறையாக கருதுறது தான் முன்முடிவு. அது ஒரு டீமாக கூட முன்முடிவு எடுக்கும். ப்ரீ ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம், முன்முடிவு, பாரபட்சம் அப்படின்னு சொல்கிறோம். நிறம் வாரியா, மொழி வாரியா, பகுதி வாரியா, அந்த மாதிரி பாலின ரீதியாக, இன ரீதியாக, எல்லா ரீதியாகவுமே வந்து இந்த மாதிரி முன்முடிவுகள் வந்து மேக்சிமம் எடுக்கப்பட்டு அடுத்தவங்களை வந்து பாதிச்சிட்ருக்கு. என்னென்ன ரீசன்னால் முன்முடிவுகள் ஏற்படலாம்னா, சமூகமயமாக்கல், நிர்ணயிக்கப்பட்ட நடத்தை, பொருளாதார பயன்கள், சர்வாதிகார ஆளுமை, இன மைய கொள்கை, கட்டுப்பாடான குழு, முரண்பாடுகள். இது எல்லாமே வந்து ஒரு பாரபட்சம் உருவாக்க ரீசனாக இருக்குது. ஒத்த கருத்து அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு டீமாக இருந்துட்டு ஒரே கருத்தோடு இருக்கிறது. அதாவது ஆண் குழந்தைங்க அழக்கூடாது அப்படிங்கிறது வந்து நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு இதாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி முன்முடிவு, ஒத்த கருத்து வந்து இருக்குது, நிறைய மூட நம்பிக்கைகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமத்துவமின்மை, பாகுபாடு, அதாவது சாதி ஏற்றத்தாழ்வு, இன வேறுபாடு, பாலின வேறுபாடு அப்படின்னு சொல்லி நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நிறம், வர்க்கம், மதம், பாலினம் அடிப்படையில் நம்ம வந்து ரொம்பவே அடுத்தவங்கள பாகுபடுத்தி பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ் இன நிற வெறிக்கு முடிவு. தென்னாப்பிரிக்காவோட முன்னாள் அதிபரான நெல்சன் மண்டேலோ 27 ஆண்டுகள் சிறை வாழ்க்கைக்கு பின்னு 1990ஆம் ஆண்டு விடுதலையானார். தென்னாப்பிரிக்காவோட முன்னாள் அதிபரான நெல்சன் மண்டேலோ அவர்கள் 27 ஆண்டுகள் சிறை வாழ்க்கைக்கு அப்புறமா 1990ஆம் ஆண்டு விடுதலையானார். இவர் தென்னாப்பிரிக்காவில் இருந்த இன நிற வெறிக்கு முடிவு கட்டினார். தென்னாப்பிரிக்காவில் உலக அளவில் அமைதி நிலவவும் மனித உரிமைகளுக்கான போராட்டத்தில் முன்னோடியாகவும் திகழ்ந்தார். என்ன சொல்லியிருக்காங்க? தென்னாப்பிரிக்காவோட முன்னாள் அதிபர் நெல்சன் மண்டேலா 27 ஆண்டுகள் சிறை வாழ்க்கை. ஸோ சிறை வாழ்க்கை எத்தனை வருஷம்னு கேட்டோம்னா 27 வருஷம். 1990ஆம் ஆண்டு விடுதலை. இவர் தென்னாப்பிரிக்காவில் இருந்த இன நிற வெறிக்கு எதிராக முடிவு கட்டினார். தென்னாப்பிரிக்காவில் உலக அளவில் அமைதி நிலவும் மனித உரிமைகளுக்கான போராட்டத்தில் முன்னோடியாகவும் திகழ்ந்தார். மனித உரிமைகளுக்கான போராட்டத்தில் இவர் வந்து முன்னோடியாகவும் திகழ்ந்தார். அதுக்கப்புறம் டாக்டர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். இவர் வந்து பாபா சாஹேப் அப்படின்னு பிரபலமாக அழைக்கப்படுறாரு. இவர் இந்திய சட்ட நிபுணராகவும் பொருளாதார நிபுணராகவும் அரசியல்வாதியாகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் இருந்திருக்காரு. 1915இல் MA பட்டம் பெற்றார். 1927இல் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் PhD பட்டம் பெற்றிருக்கார். அதற்கு முன்னர் லண்டன் பொருளாதார பள்ளியில் DSc பட்டம் பெற்றார். இவர் அரசியலமைப்பு நிர்ணய சபை வரவு குழுவோட தலைவராக இருந்திருக்காரு. இந்திய அரசியலமைப்பின் தந்தைன்னு கருதப்படுறார். இவர் சுதந்திர இந்தியாவோட முதல் சட்ட அமைச்சர். இவரது மறைவுக்கு பின் 1990ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. ஸோ இவருக்கு எப்போ பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது? 1990ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது.
சாதி பாகுபாடு. சாதிக்கு எதிராக தான் இவர் வந்து போராடினதில் முன்னோடியாக இருக்கார். பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் வந்து தாழ்த்தப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர். சிறு வயதிலேயே சாதி பாகுபாட்டின் காரணமாக ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாகி இந்திய மக்களிடையே சமத்துவம் நிலவுக்காண்டி ரொம்ப பாடுபட்டார். பாலின பாகுபாடு. பாலின பாகுபாடுன்னா ஆண் பெண் டிஃப்ரென்ஸு, உடல்நலம், கல்வி, பொருளாதாரம் எல்லாத்துலேயுமே வந்து அந்த ஆண் பெண் மூலமாக நம்ம வந்து டிஃப்ரென்ஸ் பார்க்குறோம். அதுக்கப்புறம் மத பாகுபாடு. மத பாகுபாடுனா சில மதங்கள் பொது இடங்களில் வந்து டிஃப்ரென்ஸ் பார்க்காங்க. அடுத்த மதத்தினவரை மதிக்கிறது கிடையாது. அவங்களோட சடங்குகள், வாழ்க்கை முறையினர் காரணமாக இருக்காங்க. சமூக பொருளாதார சமத்துவமின்மை. சமூகத்தில் வந்து ஏழை பணக்காரங்க அப்படிங்கிறது அவங்களோட தொழில் அடிப்படையில் இந்த மாதிரியான டிஃப்ரென்ஸ் வந்து காணப்படுது. எழுத்தறிவு விகிதம் 2011 படி அதிகமான எழுத்தறிவு உள்ளதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது கன்னியாகுமரி 91%, அப்புறம் சென்னை 90%, அப்புறம் தூத்துக்குடி 86%, நீலகிரி 85%. குறைவானதில் ஃபஸ்ட் இருக்கிறது வந்து தருமபுரி, இருக்கிறதுலே லாஸ்ட்டு 68%, அரியலூர் 71%, கிருஷ்ணகிரி 71%, விழுப்புரம் 71% தான். ஸோ தருமபுரி, அரியலூர், கிருஷ்ணகிரி, விழுப்புரம். தருமபுரி, அரியலூர், கிருஷ்ணகிரி, விழுப்புரம். பாலின விகிதம். பாலின விகிதம் அப்படின்னா 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்காங்க அப்படின்னு பார்க்குறது தான் வந்து பாலின விகிதம். இப்போ நீலகிரியில் 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா அதுதான் பாலின விகிதத்துலேயே ஃபஸ்ட்டு இருக்குது. 1041 பெண்கள் இருக்காங்க. தஞ்சாவூரில் 1031 பெண்கள், நாகப்பட்டினத்தில் 1025 பெண்கள், தூத்துக்குடியில் 1024 பெண்கள். குறைவானதுன்னு பார்த்தோம்னா அதே தருமபுரி தான். தருமபுரியில் 946 பெண்கள் தான் இருக்காங்க. சேலத்தில் 954 பெண்கள் இருக்காங்க. கிருஷ்ணகிரியில் 956 பெண்கள் இருக்காங்க. ராமநாதபுரத்தில் 977 பெண்கள் இருக்காங்க. சமத்துவமின்மை மற்றும் பாகுபாட்டினை நீக்குவதற்கான தீர்வுகள். இந்திய சமுதாயத்தில் சமத்துவமின்மை மற்றும் பாகுபாட்டினை அகற்றுவதற்கான தீர்வு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு அனைவருக்கும் தரமான உடல்நலம், கல்வி கொடுக்கணும். பாரபட்சத்தின பாலின பாரபட்சத்தை எங்கெங்கே பிரச்சனை இருக்குன்னு பார்த்து அதெல்லாம் அகற்றணும். பெண்களுக்கு திறன்களை வெளிப்படுத்தக்கூடிய இடங்களை ஏற்படுத்தி கொடுக்கணும். மற்ற மதங்களையும் பற்றி தெரிஞ்சுக்கணும். மதம், சாதி, பாலினம் ஆகியவற்றில் எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் மாணவர்களை ஒன்றாக இருக்க வைக்கணும். பலதரப்பட்ட மக்களோட பேசணும். சட்டங்களை வந்து முறையாக நடைமுறைப்படுத்தணும். அரசியலமைப்போட பிரிவு 14 என்ன சொல்லுதுன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லுது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். நமது அரசியலமைப்பு நிலத்தால் வேறுபட்டிருப்பதை கூறுகிறது. சாதனையாளர்கள்னு சொல்லி ஒரு 4 பேரோட கொடுத்துருக்காங்க. டாக்டர் APJ Abdul Kalam, பிறப்பு பண்ணால் 1931, 2015. அவுல் பகீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம் ராமேஸ்வரத்தில் தமிழக இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தார். இவர் இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராக பணியாற்றினார். இவர் மக்களின் குடியரசுத் தலைவர் என்ற அன்புடன் நினைவு கூறப்படுகிறார். இவர் ராமநாதபுரத்தில் பள்ளி படிப்பினை திரு முடித்துட்டு அதுக்கப்புறம் திருச்சி சென்ட் ஜோசப் கல்லூரியில் பட்டப்படிப்பினை முடித்தார். சென்னை தொழில்நுட்ப கல்லூரியில் விண்வெளி பொறியியல் படிப்புக்கு பிறகு பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் டிஆர்டிஓவில் பணியில் சேர்ந்திருக்கார். இளமை காலத்தில் அப்துல் கலாமின் குடும்பம் வறுமையில் வாடியது. எனவே தனது குடும்பத்திற்கு உதவியாக செய்தித்தாள்களை விற்பனை செய்தார். இவர் இந்தியாவின் மிக உயர்ந்த விருதான பாரத ரத்னா 1997 வந்து பாரத ரத்னா விருது வந்து பெற்றிருக்கார். இந்தியாவிலே மிக உயரிய விருதான இவர் பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். அதில் புகழ்பெற்றது இந்தியா 2020, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள், தி லூமினஸ் ஸ்பார்க், மிஷன் இந்தியா. அவரது சிறந்த பணியால் இந்தியாவின் ஏவுகணை மனிதர் அப்படிங்கிற பட்டம் அவருக்கு கிடைச்சிருக்கு. செல்வி சே இளவழகி. சே இளவழகி சென்னை வியாசர்பாடியில் உள்ள ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர். இவரது தந்தை ஆட்டோ ஓட்டுநர் தான். 2008ஆம் ஆண்டில் பிரான்ஸில் கேனஸ் நகரில் பாலைஸ் தேஸ் அப்படிங்கிற விழா போட்டிகளில் தனது முதல் கேரம் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றார். பிரான்ஸ் கேனஸ் பாலைஸ் தேஸ். அதே ஆண்டில் கேரம் சாம்பியன் போட்டியில் முந்தைய உலக சாம்பியனான ரேஷ்மி குமாரியை தோற்கடித்து வெற்றி பெற்றார். அதுக்கப்புறம் விஸ்வநாதன் ஆனந்த். விஸ்வநாதன் ஆனந்த் சென்னையில் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தார். அவரது தாயார் சதுரங்க விளையாட்டில் அதிக ஆர்வம் கொண்டிருந்தனால ஆனந்துக்கும் 5 வயதிலே சதுரங்க விளையாட்டை கற்றுக் கொடுத்தார். அதுதான் அவருடைய எதிர்கால வாழ்க்கையில் சதுரங்க வீரராக திகழ்றதுக்கு பேஸ்மெண்ட்டாக இருந்திருக்கு. ஆனந்த் 2000, 2007, 2008, 2010, 2012ஆம் ஆண்டுகளில் சதுரங்க விளையாட்டின் உலக சாம்பியனாக விளங்கினார். தனது 14வது வயதில் உலக இளையவர் சதுரங்க போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றார். 14வது வயதில். 1988ஆம் ஆண்டு இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் ஆனார். 1988ஆம் ஆண்டு இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் ஆனார் இந்தியாவில். நாட்டில் விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருதான ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருதை 1991-92இல் பெற்ற முதல் வீரராக இருக்கார். 2007ஆம் ஆண்டில் நாட்டின் இரண்டாவது உயரிய விருதான பத்ம விபூஷன் விருதினை பெற்றார். 2007ஆம் ஆண்டில் நாட்டின் ரெண்டாவது உயரிய விருதாக இருக்கக்கூடிய பத்ம விபூஷன் இவருக்கு கிடைச்சிருக்கு. மாரியப்பன் தங்கவேலு. மாரியப்பன் தங்கவேலு தமிழ்நாட்டின் சேலம் மாவட்டத்தில் பிறந்தவர். இவரது தாயார் தனி நபராக இருந்து செங்கல் சூளையில் வேலை செய்து காய்கறிகள் விற்பனை செய்து ஒரு நாளைக்கு 100 ரூபாய் அதை வச்சு இவரை வளர்த்துருக்காரு. விபத்தின் காரணமாக வலது காலில் நிரந்தர பாதிப்பு இருந்தால் கூட பள்ளி கல்வியை முடித்து நான் பிற மாணவர்களை விட வேறுபாடு கொண்டவன் அப்படின்னு நான் நினச்சதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்காரு. 2016ஆம் ஆண்டு ரியோ பாரா ஒலிம்பிக் பிரிவில் ஆண்கள் உயரம் தாண்டுதலில் T42 போட்டியில் 1.89 மீட்டர் உயரம் தாண்டி தங்கப்பதக்கம் வென்றார். இந்திய அரசியலமைப்பில் பிரிவு 17 வந்து தீண்டாமை ஒழிப்பை பற்றி சொல்லுது. தீண்டாமை ஒழிப்பை பற்றி சொல்லுது பிரிவு 17. அவ்வளோதான், இந்த பாடமே முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.